நடந்து கைது அப்படி இருக்கும் பொழுது எப்படி திமுகவுக்கு அனுமதி கொடுத்தீங்க அதனால்தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் சொன்னதை மறுபடியும் நான் இந்த நினைவுபடுத்த விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது இது நான் சொல்லி இந்த அரசியல் காரணம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் சொல்றதை மறுபடியும் நான் இந்த நேரத்தை வலியுறுத்துறேன் ஆளுநரை எதிர்த்து ஆபாசமான போஸ்ட் ஓட்டுறான் தமிழ்நாடு முழுவதும் திமுக பேர் போட்டே ஓட்டுறான் காவல்துறை என்ன கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் இது என்ன இங்க நியாயம் இருக்கா நீதி இருக்கா பிஜேபி முதலமைச்சரை எதிர்த்து ஆபாசமா போஸ்ட் ஓட்டணும் அப்ப அவங்களுக்கு ஒரு நாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா எங்களுக்கு தான் முதலமைச்சர் பிடிக்கல எங்களுக்கு தான் முதலமைச்சர் மேல அந்த போஸ்ட் ஓட்டலான்னு இருக்கு ஆனா ஒட்டாம இருக்கும் ஏன் மத்திய அரசு அவர்களுடைய தரப்பை தெளிவா சொல்லிட்டாங்க இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் நாங்கள் அமைக்க போறதில்லை மாநில அரசுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க நீங்க எந்த விதமா நடவடிக்கை எடுக்காதீங்க இங்கே ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு யார் டெண்டர் எடுத்தாங்களோ அவங்க அன்போ போட்டிருக்காங்களா மத்திய அரசு வராது என்று சொல்லிய பிறகு முதலமைச்சருக்கு வாயத்தரும் சொல்றது என்ன பிரச்சனை இதை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் மிக தெளிவா சொல்லி வருவதற்கு வாய்ப்பில்லை சரியா உங்களுக்கு என்ன சமாதானம் நீங்க என்ன நீங்க சமாதானம் அடையலையா ஒருவேளை வந்துச்சுன்னா கனிமொழி அக்காக்கு பிரச்சனை ஆகி அவங்க பிறந்த நாளுக்கு போஸ்ட் அடிச்ச பிறகு சட்டப்பேரவை நோக்கின்னு மகளிர் அணி ஒரு போஸ்டர் கலைஞர் கருணாநிதி ஐயா உன்னுடைய உண்மையான வழித்தோண்டல் அப்படின்னு அது ஒரு போஸ்டர் அவங்க சண்டை போட்டுக்குவாங்க திரும்ப நாளை காலையில வெக்கமே இல்லாம திரும்ப உட்கார்ந்து பேசுவாங்க ஆராஜா அவர்கள் இந்த மாதிரி ஆராசான சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் நண்பர்கள் அதே நேரத்தில் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு குழுவை இங்கிருந்து அனுப்ப போறோம் போன டைம் எலெக்ஷன் கமிஷன் எந்த வேலையுமே செய்யலீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாரிகள் எந்த வேலையும் செய்யல பத்திரிகை அன்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் சென்னை புத்தக கண்காட்சியில் பதிப்பாளர்கள் புத்தக வெளியீட்டாளர்கள் அவங்க ஒரு பெரிய வாய்ப்பு மிக அற்புதமான ஒரு புக் ஃபேர் ஜனவரி பன்னிரண்டாம் தேதி வரை இருக்கு அதனால் பொதுமக்களுக்கு முதல் அன்போடு நான் சொல்வது குறிப்பாக குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்க புத்தகத்துக்கு ஒரு அறிமுகம் கொடுங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்றது வேற இவ்வளவு புத்தகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரும்போது இன்ஸ்பயர் ஆவாங்க நிறைய புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்கிற ஒரு தூண்டுதல் வரும் எண்ணம் வரும் அதனால் நம்முடைய அன்பு அதை பயன்படுத்தி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள நீங்கள் வர வேண்டும் என்று பண்போடு நான் பாசத்தோடு தாண்டி கேள்வி பதில் கேட்டுக்கொள்கிறேன் தேதி தேதி அறிவித்திருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் போன முறை ஈரோடு கிழக்கு தேர்தல் எப்படி நடத்தினாங்களோ அது மாதிரி நடத்தாம நேர்மையாக நடத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம் போனதன மாதிரி தேர்தல் நடந்துச்சுன்னா ஜனநாயகத்தை வந்து ஒரு புதைத்தார்கள் போன முறை பட்டியல் அடைச்சு வச்சு கிஃப்ட் மேல கிஃப்ட் பணத்துக்கு மேல பணம் கரியிலிருந்து அவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருந்து அரசியல் கட்சிகள் அங்கே நின்று கொண்டு வாங்கி கொடுப்பதாக நின்று கொண்டிருந்தார் இந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தல் கான்ஸ்டியூஷன் படி அது நடத்தப்பட வேண்டும் அந்த அதே நேரத்தில் ஈரோடு கிழக்கு அறிவிச்சிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணி இல்லாம இருக்கிறோம் எல்லா தலைவர்கள்ட்டையும் பேசி ஒரு முடிவை நாங்கள் அறிவிக்கின்றோம் எப்படி இந்த தேர்தலை நாங்கள் எதிர்கொள்ள போகின்றோம் என்று அதே நேரத்தில் இந்த முறை தமிழகத்தில் சிறப்பு கவனம் கொடுத்து தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு தேர்தல்ல ஒரு கடிவாளமிட்டு எப்படி ஒரு குதிரை கடிவாளம் போட்டு கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி தேர்தல் நடத்தணும் ஏன்னா மக்களுக்கு வந்து பெட்டிக் ஃபேக்டர் வந்துரும் ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை மூன்றாவது தேர்தல் எதிர்கொள்றாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான்காவது முறை ஓட்டு போட போறாங்க அதனால எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் நாங்கள் அறிவிக்கின்றோம் பத்தாம் தேதிக்கு மேலதான் கெசட் நோட்டிஃபிகேஷன் வருது

என்ன இல்லாத காரணம் தெரியும் தொள்ளாயிரத்தி எழுபதுல இருக்கக்கூடிய வெட்டி ஒட்டி ஐயா கருணாநிதி அம்மா இருக்கும் பொழுது சட்டப்பேரவையில தமிழ் தாய் வாழ்த்து ஒழிக்க ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல இருந்து அரசு விழாக்கள்ல அதை பயன்படுத்தினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல இருந்து அந்த மரபு இருக்கு இன்னைக்கு ஆளுநர் ஒரு கருத்தை சொல்லலாம் மாநில அரசு ஒரு கருத்தை சொல்லலாம் அது வேறு கருத்து பரிமாற்றம் என்பது வேறு ஏத்துக்கிறதும் ஜனநாயக முறையில் அது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆளுநர் போனாண்டு கருத்து சொன்னாங்க நீங்க ஜனநாயக முறைப்படி அது வேற அதற்காக நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று இந்த ஆண்டு போனாண்டு ஏன் திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணல போனாண்டு கலை தான் ஆளுநர் சொன்னாரு போனாண்டு இதே விஷயத்தை தான் வலியுறுத்தினாரு தாய் வாழ்த்து முழுமையாக ஒழித்த பிறகு ஆளுநர் அங்கிருந்து வெளியேறினாங்க தமிழ் தாய் வாழ்த்துக்கு மரியாதை கொடுத்துருக்காங்க ஆளுநர் அவர்கள் செய்திக்குறிப்பில் தன்னுடைய விளக்கத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள் தமிழ் மொழியின் மீது கலாச்சாரத்தின் மீது மிகப்பெரிய ஒரு மரியாதை வைத்திருக்கிற எத்தனை ஆளுநர் தமிழ்நாட்டை சாராதவங்க ஒரு தமிழ் மொழியை கத்துக்கிட்டு பேசுறாங்கன்னு சொல்லுங்க குறைந்த ஆளுநர் மட்டும்தான் ஆர் என் ரவி அவர்களை பொறுத்தவரை பாரதியார் கவிதையிலிருந்து பேசுறாங்க அதனால் போன ஆண்டு இதே பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தாத திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆண்டு நடத்துறாங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும் அவர்கள் கட்சியால சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க கெட்ட பேர் இருக்கு பொதுமக்கள் கோவத்தில் இருக்கிறாங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக உப்புச்சப்பு இல்லாத காரணத்துக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் காவல்துறை எப்படி அனுமதி கொடுத்தீங்க தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியும் இன்னைக்கு சமுதாய பிரச்சனையாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பாலியல் குற்றத்தில் ஈடுபட்ட நபர்களை கண்டித்து வேகமாக நீதி கொடுங்கன்னு ரோட்டுக்கு வந்தா கைது பண்றீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணியை கைது பண்ணி ஆட்டுக்கொட்டாய் அடைக்கக்கூடிய ஆட்டுக்கொட்டாயில் அனுப்புறீங்க கேவலப்படுத்துகின்றோம் என்று சொல்லி காவல்துறை அவர்களை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறது நடந்து போனால் கைது அப்படி இருக்கும் பொழுது எப்படி திமுகவுக்கு அனுமதி கொடுத்தீங்க அதனால் தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் சொன்னதை மறுபடியும் நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நட நடந்து கொண்டிருக்கிறது இது நான் சொல்லியிருந்த அரசியல் காரணம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் சொல்கிறத மறுபடியும் நான் இந்த நேரத்தை வலியுறுத்துறேன் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி செகண்ட் ஆளுநரை எதிர்த்து ஆபாசமான போஸ்ட் ஓட்டுறான் தமிழ்நாடு முழுவதும் திமுக காரையும் பேர் போட்டே ஓட்டுறான் காவல்துறை என்ன கையை கட்டி கொண்டு வாயை பொத்திக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் இது என்ன இங்க நியாயம் இருக்கா நீதி இருக்கா இங்க உண்மையாலுமே ஒரு போலீஸ் போர்ஸ் இருக்கா சட்டம் எதற்கு இருக்கு அதனால ஆளுநரை எதிர்த்து ஆபாசமா போட்டுறாங்க நாளைக்கு ஆளுநர் ஒரு கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி பிஜேபி முதலமைச்சரை எதிர்த்து ஆபாசமா போஸ்ட் ஓட்டினா அப்ப அவங்களுக்கு ஒரு நாய் எங்களுக்கு ஒரு நியாயமா தான் முதலமைச்சர் பிடிக்கல எங்களுக்கு தான் முதலமைச்சர் மேல அந்த போஸ்ட் ஒட்டலான்னு இருக்கு ஆனா ஒட்டாம இருக்கும் ஏன் அந்த பதவிக்கு ஒரு மரியாதை இருக்கு அப்ப ஆளுநரை எதிர்த்து திமுக தைரியமா ஒட்டுறா அது தப்பில்லையா நீங்க தயவு செஞ்சு இல்ல ஒட்டலாம் எல்லாரும் பிஜேபிக்காரங்களுக்கு அனுமதி கொடுங்க நானும் எங்கால போய் ஓட்ட சொல்றேன் முதலமைச்சர் எதிர்த்து அதனால் இதை வன்மையா கண்டிக்கிறோம் எல்லோருக்கும் என்ன ஒரு நாயம் இருந்தா சட்டம் இருந்தா நடுநிலைமையாக இருக்கணும் எல்லாருக்கும் இருக்கணும் அதனால இன்னைக்கு திமுகவினுடைய போராட்டம் தேவையில்லாத உப்புச்சப்பில்லாத ஒரு போராட்டம் உதாரணத்துக்கு மதுரை அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஹெட் போஸ்ட் ஆபிஸ் நோக்கி போறாங்க மத்திய அரசு அவர்களுடைய தரப்ப தெளிவா சொல்லிட்டாங்க இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் நாங்கள் அமைக்க போறதில்லை மாநில அரசுக்கு வலியுறுத்தி இருக்காங்க நடவடிக்கை எடுக்காதீங்க என் முதலமைச்சருக்கு மதுரை போய் அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் ஒன்னா உட்கார வச்சு இங்க டங்ஸ்டன் சுரங்கம் வராதுன்னு சொல்ற என்ன பிரச்சனை மத்திய அரசு தெளிவுபடுத்திய பிறகு இவங்க என்ன அன்கோ போட்டுக்கிட்டாங்களா தனியார் கம்பெனியோட நான் தெரியாம கேக்குறேன் இங்கே ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு யாரு டெண்டர் எடுத்தாங்களோ அவங்க அன்கோ போட்டு மத்திய அரசு வராது என்று சொல்லிய பிறகு முதலமைச்சருக்கு என்ன பிரச்சனை போய் இருக்கக்கூடிய விவசாய வருவதற்கு நான் விட மாட்டேன் முதலமைச்சருக்கு வராது என்ன இதற்கு முதலமைச்சர் அதை விட்டு விட்டு உப்புச்செப்பில்லாத ஒரு காரணத்திற்கு ஆளுநரை எதிர்த்து நான் போராட்டம் பண்றேன் கனிமொழி அவர்களோ முக்கியமான தலைவர்களோ பண்றாங்களா அவங்கள மதுரைக்கு போய் மதுரையில விவசாய பெருமக்கள்கிட்ட சொல்லுவோம் டிராக்டர்ல வண்டியிலேயே கால் கடுக்கு நடந்து வர்றாங்க சார்பாக மதுரையில் இருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு நான் சொல்வது வராதுங்க ஐயா அம்மா அங்க வராது வர்றதுக்கு நாங்க அப்படி இதை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் மிக தெளிவா சொல்லி இருக்கிறாங்க வருவதற்கு வாய்ப்பு இல்லை சரியா உங்களுக்கு இன்னும் சமாதானம் நீங்க நீங்க சமாதானம் அடையலையா உருவா வந்துச்சுன்னா வந்துச்சுன்னா நானே வந்து உங்கள்ட போராட்டத்தில் உட்கார்றேன் இதை விட என்ன சொல்றது வராதுன்னு சொல்லிட்டோம் வர போறது இல்லைன்னு சொல்லிட்டோம் எந்த காரணத்திற்கும் வர விடமாட்டோம்னு சொல்லிட்டோம் இதையும் தாண்டி நீங்க அண்ணே இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அண்ணா இதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் நானும் வந்து உங்களோட உட்காடுறேன் அதான் மத்திய அரசு தெளிவாக சொல்லிய பிறகு வராது என்று சொல்லிய பிறகு சார் அரசியல் கட்சிகள் ஏன் தூண்டி விடுறாங்க முதலமைச்சர் மதுரைக்கு போக ஏன் பயப்படுறாரு அல்லது கனிமொழி அவர்களையோ இங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரையும் அனுப்பி சொல்ல வேண்டியதானே அதனால அங்கே எதுக்கு விவசாய பெருமக்கள் ரோட்ல கஷ்டப்பட்டு கால் கெடுக்க நடந்து வரணும் முதலமைச்சரை பொறுத்தவரை எங்கே கவனம் செலுத்த வேண்டும் அங்க செலுத்தாம வேலை செய்யறாரு அக்காக்கு பிரச்சனை ஆயிப்போச்சு அவங்க பிறந்த நாளுக்கு போஸ்டர் அடிச்ச பிறகு சட்டப்பேரவை நோக்கின்னு மகளிர் அணி ஒரு போஸ்டர் கலைஞர் கருணாநிதி அவனுடைய உண்மையான வழித்தொண்டல் அப்படின்னு அது ஒரு போஸ்டர் கனிமொழி கனிமொழியாக்கா பிரச்சனையில் இருக்கிறாங்க அதனால இந்த போராட்டத்தில் இந்த மாதிரி ரெண்டு தான் கனிமொழி அக்கா தப்பிக்க முடியும் அவங்களுக்கு அவங்க பிரச்சனை எல்லோருக்கும் ஆளுநரை பயன்படுத்தி அவங்க பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வேண்டும் கனிமொழி அக்காவை பொறுத்தவரை அவர்களுக்கு கொட்டி இருக்கக்கூடிய பிறந்தநாள் சுவரொட்டியிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்கு ஆளுநரை பயன்படுத்துறாங்க முதலமைச்சரை பொறுத்தவரை அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில இருந்து அவர் ஆளுநரை பயன்படுத்துறாங்க இன்னைக்கு ஆளுநரை பொறுத்தவரை பகடைக்காயாக ஒரு ஒரு அரசியல் கட்சியும் பயன்படுத்துகின்றார்கள் என்பதுதான் வந்து தோலமை சுட்டுதலுங்கண்ணா அவங்களுக்குள்ள அவங்க சண்டை போட்டுக்குவாங்க திரும்ப நாளை காலையில வெக்கமே இல்லாம திரும்ப உட்கார்ந்து பேசுவாங்க ஆராஜா அவர்கள் இந்த மாதிரி ஆராசான சொல்லியிருந்தாங்க நண்பர்கள் கூட்டணியிலிருந்து வெளியே வரணும் சேகர் பாபனை நக்கலாக சொல்கிறாரு கொடுப்பதை கொடுத்தா வாங்குறதை வாங்கிட்டு எங்களோட இருப்பாங்க அப்படி அதனால் கம்யூனிஸ்ட் தோழர்கள் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க தமிழ்நாட்டில் மூன்றை ஆண்டு காலமாக திமுக செல்வதற்கெல்லாம் சாமரம் வீசி வீசி இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சி நீர்த்து போயிடுச்சுனா அப்படி சொல்கிறாங்கண்ணா திமுகக்கு மூன்றை ஆண்டுகளாக சாமரத்தை வீசி வீசி என்னை கம்யூனிஸ்ட் கட்சி நீர்த்து போய் மக்களுக்காக போராட வேண்டிய ஒரு கட்சி வேடிக்கை பார்த்துக்கொண்டு நிற்கிறது இன்னைக்கு திமுகவுடைய ஒரு ஒரு தலைவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியை கேவலப்படுத்துறாங்க இதை கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா என்கின்ற கேள்வி அவங்க முன்னாடி நினைக்கிறாங்க திமுக இன்னைக்கு போராட்டம் நடத்தினாங்க சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுக மேலேயே போலீசார் வழக்கு போட்டிருக்காங்க அண்ணே வழக்கு நீங்க போடுங்க எதற்காக சேர விட்டுங்க என் கேள்வி அதான் பாரதிய ஜனதா கட்சியை சேர விடுறீங்களா இல்ல அன்னைக்கு நம்ம முன்னால் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இங்க அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துக்கு போகும்போது எப்படி கைது பண்ணீங்க ஒரு முன்னாள் ஆளுநரை ரோட்ல நடக்க விடாம கைது பண்ணி ஏத்துட்டு போனீங்க அக்கா கையில கூட ஒரு சின்ன காயம் ஏற்பட்டிருக்கிறது அண்ணன் சீமான அவங்களை எப்படி கைது பண்ணீங்க அக்கா சௌமணிய சௌமியா அன்புமணி ராமதாஸ் அக்கா எப்படி கைது பண்ணீங்க இல்ல அதிமுகவுனுடைய நண்பர்களை தலைவர்கள் எப்படி கைது பண்றீங்க அதே திமுகவுக்கு ஏன் பண்டின்னு தான் நான் கேக்குறேங்க நீங்க உப்புக்கு சப்பானியாக இல்ல பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டுருவாங்க சும்மா ஒரு எஃப்ஐஆர் ஆர் அன்லாபுல் அது ஒரு இல்லாத எஃப்ஐஆர் ஐம்பது ரூபாய் கட்டிட்டு வெளியே வந்துடலாம் கோர்ட்ல அதை வச்சு என்ன பிரயோஜனங்கண்ணா அதனால் நான் கேட்பது ஆளும் கட்சிக்கு ஒரு நீதி எதிர்க்கட்சிக்கு ஒரு நீதினா சட்டம் எதற்காக இருக்கு அம்பேத்கர் யா பத்தி வாயிலேயே பேசுறீங்களே அம்பேத்கரை அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதியிருக்காரா ஆளும் கட்சி சட்டம் எதிர்கட்சி சட்டம்னு பிரித்து எழுதியிருக்காரா ஒரே சட்டம் தானே எழுதியிருக்காரு என்னை பொறுத்தவரை எல்லா எம்எல்ஏக்களும் நன்றாக இருக்க வேண்டும் எல்லா எல்லா எம்எல்ஏக்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படித்தானே பை எலெக்ஷன் எப்ப வரும் நிறைய இறந்து போனா தானே வரும் யாரும் இறக்க கூடாது நல்லா இருக்கணும் இது கடைசி தேர்தலா இருக்கட்டும் மெயின் எலெக்ஷனுக்கு முன்னாடி அதே நேரத்துல எனக்கு தெரிஞ்ச ஈரோடு கிழக்கு தேர்தல்ல வாக்கு சதவீதம் நாற்பது ஐம்பது சதவீதத்தை தாண்டுமாங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு ஆனா மக்கள்கிட்ட நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா ஒரு ஆண்டு காலம் இருந்தாலும் உங்க ஜனநாயக கடமை அது ஒரு ஆண்டு காலம் இருந்தாலும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி போட்டு மறுபடியும் கடமை ஆற்றுங்க எங்களை பொறுத்தவரை கூட்டணி கட்சி தலைவர்கள்தான் பேசிட்டு எங்கள் முடிவை அறிவிக்கின்றோம் அதே நேரத்தில் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு குழுவை இங்கிருந்து அனுப்ப போறோம் போன டைம் எலெக்ஷன் கமிஷன் எந்த வேலையுமே செய்யலீங்கண்ணா தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாரிகள் எந்த வேலையும் செய்யல இந்த முறை சிறப்பு அதிகாரிகளை வெளியிருந்து முதல்ல இருந்து அனுப்பணும் அப்புறம் பாதியில் அனுப்பிச்சாங்க வெளியிருந்து அதிகாரிகளை வெளியிருந்து அதிகாரிகளை போட்டு தேர்தல் நடத்தணும் ஏன்னா திமுக பனைபலம் பணபலம் படைபலத்தினுடைய கொட்டத்தை இந்த தேர்தல் அடக்க வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையம் நாணயமாக நேர்மையாக நடுநிலையாக இருக்க வேண்டும் என்பது எங்கள் கருத்து நன்றி அண்ணா